Kattru Veliyidai Kannamma வாசகர்களுக்கு வணக்கம். அனைவரும் வாழ்க வளமுடன் நலமுடன். காற்றே உன் சுவாசம் நிறுத்தி என்ற நாவலினுடைய நான்காவது பகுதி. கணவனது வாயையே பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த சங்கீதா இயல்புக்கு வந்தாள். சரிங்க, ரஞ்சனி பிரச்சனை ஒன்றும் புதுசு இல்லையே, எப்போ உள்ளது தானே. புதுசு இல்லதாம்மா, ஆனா பிரச்சனை இப்பவாவது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துடணும்னு அப்பா அம்மாவும் நினைக்கிறாங்க என்றான். மீன்ஸ் என்றாள் திகிலுடன். ரஞ்சனி லைஃப் லாபமானாலும் சரி நஷ்டமானாலும் சரி மோதி பார்த்தரலாம்னு டிசைட் பண்ணிருக்கோம். காரணம், அம்மாவுக்கும் ரஞ்சனிக்கும் மட்டும் இல்ல, எனக்கும் அப்பாவுக்கும் கூட சகிப்புத்தன்மை தீந்து போச்சுமா. இனியும் பொறுமை காக்கிறதுல புண்ணியம் இல்லைன்னு ஆயிருச்சு என்றார். சரி சத்யா, அதுக்கும் அத்தை இப்படி மூட் அவுட் ஆகிறதுக்கும் என்ன சம்பந்தம் என்றாள் ஆதங்கத்துடன். ரஞ்சனி அவங்க பொண்ணுங்கிற ஒரே சம்பந்தம் தான் என்று சொல்லிவிட்டு திரும்பி படுத்துக்கொண்டான் முதுகு காட்டி. ஹம், இவரும் நல்லா பேச கத்துக்கிட்டார். நான் எனக்கு வீட்டில் நடக்கும் இருட்டடிப்பு நிலையை எடுத்து சொன்னால் அவர் தனது மனநிலையிலிருந்து இறங்கவே இல்லாமல் என்னை சமாளிக்கிறாரே. இவரே இப்படி நடந்து கொள்கையில் அத்தையை குற்றம் சொல்வதில் அர்த்தமில்லை, அர்த்தமே இல்லை. ரஞ்சனி, அடியே என் அழகு நாத்தனார், உன்னை பற்றி நான் என்னவென்று சொல்லுவது? எங்கோ தள்ளி இருந்தாலும் இந்த வீட்டின் தட்ப வெட்பத்தை தீர்மானிப்பவளே, உன் வாழ்க்கையில் உனது மட்டுமல்ல எனது மகிழ்ச்சியும் அடங்கியுள்ளதை அறிவாயா? நீ அறிந்து ஆவண செய்வாயா? தன்னுடைய அலமாரியை ஒழுங்கு செய்து புடவைகளுடன் ரவிக்கைகளை சேர்த்து செட்டாக அடுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள் விஜயா. காலையில் வேலைக்கு செல்லும் அவசரத்தில் இப்படி அடுக்கி வைக்கப்பட்டிருந்தால்தான் எடுத்து அணிந்து அழகுடன் செல்ல வசதியாக இருக்கும். ஆகவே ஞாயிறன்று இந்த வேலை நடக்கும். வாசலில் ஆட்டோ சத்தம் கேட்கவும் கையில் இருந்த துணிகளை அப்படியே போட்டுவிட்டு ஓட்டமும் நடையுமாய் வாசலுக்கு வந்தாள் விஜயா. ஆட்டோவிலிருந்து மகேஸ்வரனும் சத்யாவும் இறங்க பின்னால் பம்மி பதுங்கியபடி ரஞ்சனியும் இறங்கினாள். வாம்மா ரஞ்சனி, நல்லா இருக்கியாடா என்று மகளின் தலையை தடவினாள். அம்மாவின் கேள்விக்கு சுரத்தில்லாமல் வெறுமனே தலையாட்டினாள் ரஞ்சனி. சங்கீதா உள்ளிருந்து வந்து ரஞ்சனியின் கைகளில் இருந்து பைகளை வாங்கி அவளை தலையசைத்து வரவேற்று விட்டு உள்ளே போனாள். ஏம்மா திடீர்னு கிளம்பி வந்துட்ட, மாப்பிள்ள வரலையா? விஜயாவின் கேள்விக்கு பதில் வரவில்லை. அனைவரும் உள்ளே வந்து களைப்புடன் அமர சங்கீதா எல்லோருக்கும் தண்ணீர் தந்தாள். அதற்கு மேல் பொறுக்க மாட்டாமல் விஜயா வாய் திறக்க எத்தனிக்க மகேஸ்வரன் முந்திக் கொண்டார். விஜயா, அவளை போட்டு நச்சரிக்காத என்றார் சற்று காட்டமான குரலில். இல்லைங்க, இவ வீட்டுல. நீ என்ன கேட்க வரேன்னு புரியுதுமா? பிரச்சனையை முடிச்சு வைப்போம்னு தான் போனோம், இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு என்றார். அப்படின்னா என்று வாய் பிளந்தாள் விஜயா. அப்படின்னா அப்படித்தான், ரஞ்சனிய மொத்தமா நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வந்துட்டோம்.
என்று படபடவென சொல்லிவிட்டு கண்களை மூடியவாறு சுவரில் சாய்ந்து கொண்டார். உடலும் மனமும் ஓய்ந்து போனது அவருக்கு. எப்படியோ உருண்டு விரண்டு பிள்ளைகள் கடமைகளை முடித்தாகிவிட்டது என்று நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தவருக்கு இப்படி ஒரு பேரிடி. கணவர் சொல்வதை கேட்ட விஜயாவிற்கு சர்வமும் அடங்கி போனது. ஒருவேளை இப்படி நடந்து விடுமோ என்று விஜயா மனதிற்குள் பயந்தது உண்மைதான். ஆனால் அது அப்படியே நடந்து விடும்போது எதிர்கொள்வது சுலபமில்லையே. தணிந்த குரலில் இப்படி சொன்னாள் கணவனிடம், என்னங்க இவ்வளவு லேசா சொல்றீங்க, யோசிக்காம கொள்ளாம இப்படி பண்ணிட்டீங்களே. முன்ன போனா முட்டுறது, பின்ன வந்தா கடிக்கிறது, இதே தானே உன் வேலை. என்ன ஏதுன்னு கேட்கல, நீ தானே குறப்பட்டுக்கிட்ட. ஆமா, போய் கேட்டுட்டு வாங்கன்னு தான் சொன்னேன், அவளை கையோட கூட்டிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன் என்றார். மகேஸ்வரன் மனைவிக்கு பதில் சொல்லும் நிலையில் இல்லை. முகத்தை திருப்பிக் கொண்டார். சத்யன் எழுந்து அம்மாவின் அருகில் வந்து அமர்ந்து வாய் திறந்தான். அம்மா, அப்பா கிட்ட கோவப்படாத, இதுல யோசிக்க ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ளையும் அவங்க அம்மாவும் உங்க பொண்ணு அப்படி செய்யறா இப்படி செய்யறான்னு குதி குதின்னு குதிக்கிறாங்க என்றான். நீங்களும் நம்ம பக்கத்து நியாயத்தை எடுத்து சொல்ல வேண்டியது தானே? தலையசைத்து மறுத்தான் சத்யன். அவங்க எங்க பேச்செல்லாம் இங்க ஒண்ணும் எடுபடலம்மா, அவங்க கேட்கிற மனநிலையே இல்ல, அவங்க சொன்னதையே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதான் ரஞ்சினிய கூட்டிட்டு வந்துட்டோம், இவ இங்க இருக்கட்டும், பொண்டாட்டிய பிரிஞ்சிருந்தாதான் புத்தி வரும் அவருக்கு, பாப்போம் எப்படித்தான் வராங்கன்னு என்று முடித்தான் சத்யன். இதுவரை அமைதி காத்த ரஞ்சனி தாழ மாட்டாமல் அருகில் அமர்ந்திருந்த அம்மாவின் மடியில் விழுந்து அழுதாள். மகளை அணைத்து ஆறுதல் சொன்னாள் விஜயா அழுது கொண்டே. அழாதடா, அழாத அழாத, நீ வேணும்னா அவங்களே தேடி வரட்டும். ஏம்மா எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குது, நாம என்ன பாவம் செஞ்சோம், இப்படி ஒரு குடும்பத்துல போய் மாட்டிக்கிட்டனே என்று தலையில் அடித்துக் கொண்டு அழுதாள். மகேஸ்வரன் எழுந்து வந்து மகளின் தலையை தடவினார் ஆறுதலாக. ரஞ்சினி, பேச்சை விடு, வேண்டும் மட்டும் பேசியாச்சு, நிம்மதியா சாப்பிட்டு தூங்கி ரெஸ்ட் எடு, கட்டாயம் மாப்பிள்ள உன்னை பார்க்க வருவாரு, வர்ற அன்னைக்கு பேசிக்குவோம் என்றார். ரஞ்சனியின் கண்களில் கட்டுப்பாடு இல்லாமல் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. சங்கீதா, ரஞ்சனியை உள்ள கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்து, சாப்பிட சொல்லு, காலையில பேசிக்கலாம் என்று சொல்லிவிட்டு எழுந்து தன் அறைக்கு போனான் சத்யன். ரஞ்சனி சங்கீதாவை அணைத்தவாறு வீட்டிற்குள் அழைத்து சென்றாள். நிவேதா எல்லோரையும் பார்த்து திருதிருவன விழித்துக் கொண்டிருந்தாள். அத்தை வீட்டிற்கு வந்தால் என்ன, ஏன் எல்லோரும் அழுகிறார்கள் புரியவில்லை அவளுக்கு. பின்னொரு நாளில் அத்தைக்கான சோகம் அம்மாவிற்கும் இடம்பெயரப் போகிறது என்பதை அவள் அறிந்தாளா என்ன? நன்றி அன்பர்களே, உங்களுக்கு இந்த கதைக்களம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்வது பற்றி யோசிக்கலாமே.